கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் பயணம் இனிதாக அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக தகவல் தொடர்பு என்ற தலைப்பில் வேதத்தின் அடிப்படையில் சில சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய நவீன கிறிஸ்தவ உலகம் தகவல் தொடர்பின் உச்சத்தில் இருப்பதை காணும்போது நமக்குள் சில நேரங்களில் சலிப்பும் வெறுப்பும் அங்கலாய்ப்பும் ஏன் கோபமும் வருவதை காண முடியும். இன்றைய சமூக வலைதளங்கள் தகவல் தொடர்பின் மூலம் தவறான தகவல்களை தொடர்ந்து விதைப்பதின் மூலம் நமது மூளை தவறான விளைவுகளை நோக்கி செல்வதை காண முடியும். தகவல் தொடர்பு என்றால் என்ன? வேதத்தில் தகவல் தொடர்பு பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது? முதல் தகவல் தொடர்பு எப்பொழுது நிகழ்ந்தது? இயேசு கிறிஸ்து தகவல் தொடர்பினை எவ்வாறு பயன்படுத்தினார்? சிறப்பான தகவல் தொடர்பு பற்றி வேதம் என்ன கூறுகிறது என்பதை இந்த நாளிலே நாம் சிந்திக்கலாம். முதலில் தகவல் தொடர்பு என்றால் என்ன என காணலாம். தகவல் தொடர்பு என்பது தகவல்கள், கருத்துக்கள், எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளுதலாகும். ஒருவருக்கொருவர் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள பயன்பட்ட அடிப்படை தகவல் தொடர்பு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை பெற்று செய்தித்தாள், பத்திரிகை, தொலைபேசி, வானொலி, தொலைக்காட்சி, இணையதளம் என வளர்ந்து இன்று கம்ப்யூட்டர், கைபேசி என சமூக வலைதளத்தில் வந்து நிற்கிறது. உலகிலேயே முதல் தகவல் தொடர்பினை ஏற்படுத்தியது தேவன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வெளிச்சம் உண்டாக கடவது என்ற வார்த்தையே வேதத்தின் முதல் தகவல் தொடர்பு ஆகும். அந்த வார்த்தை இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வந்ததை காண முடியும். அதன் பின்பு தேவன் மனிதனோடு கொண்ட சம்பாஷணையும், மனிதனுக்கு தேவன் கட்டளை மூலம் தொடர்பு கொண்டதையும், சாத்தானுடன் மனிதனுக்கு ஏற்பட்ட தவறான தகவல் தொடர்பின் காரணமாக பாவத்தில் விழுந்ததும், அதன் பின்பு மனிதன் தேவனுடனான தகவல் தொடர்பினை அறுத்துவிட்டு விருட்சங்களுக்குள்ளாக ஓடி ஒளிந்து கொண்டதும், பின்னர் தேவனுடனான தகவல் தொடர்பை ஆதாம் இழந்து போனதையும் வேதத்திலே காண முடியும். தேவன் தனது எண்ணங்களை, கருத்துக்களை பல வேத புருஷர்கள், தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள் என பலரிடம் தகவல் தொடர்பாக வெளிப்படுத்தியதை காண முடியும். ஏன் மோசேயிடம் ஆண்டவர் முகமுகமாய் பேசினார் என வேதத்தில் வாசிக்க முடியும். சிலரிடம் சொப்பனங்களின் மூலம் பேசியுள்ளார், சிலரிடம் கழுதை மூலம் பேசியுள்ளார். இவ்வாறு தேவன் பேசிய பட்டியல் நீண்டு கொண்டே போவதை காண முடியும். ஏன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு மந்தை காக்கிறவர்களிடத்திலே நற்செய்தி தகவலாக வழங்கப்பட்டது?
இயேசு கிறிஸ்து தனது மலை பிரசங்கத்தின் மூலம் ஒரே நேரத்தில் பலரோடு பேசும் மிகப்பெரிய தகவல் தொடர்பை, மாஸ் கம்யூனிகேஷனை உருவாக்கினார். அவரது பிரசங்கங்கள், சீஷர்களுடனான சம்பாஷணை, சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகள் அனைத்துமே கிறிஸ்துவின் தகவல் தொடர்பின் முக்கியமான அம்சங்களாகும். தவறான தகவல் தொடர்பு என்பது முரண்பாடுகளுக்கு முக்கிய காரணமாக அமைவதுடன் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் தடைக்கல்லாக அமைந்துவிடக்கூடும். எனவே சிறப்பான தகவல் தொடர்புக்கு வேதம் என்ன அறிவுரை கூறுகிறது என இந்த நாளிலே நாம் சிந்திக்கலாம். தகவல் தொடர்பில் தவிர்க்கப்பட வேண்டியவை. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகு. என்னை நம்பி அளிக்கப்பட்ட பொறுப்பை காத்து கொள்ள வேண்டுமானால் தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். வீண் பேச்சுகள் சமுதாய, தனிப்பட்ட, குடும்ப மற்றும் விசுவாச சீர்கேட்டினை விளைவிப்பதை இன்றைய சமூக ஊடக தகவல் தொடர்பில் அனைவரும் உணர்ந்து வரும் உண்மையாகும். பயனுள்ள வகையில் தகவல் தொடர்பு ஏற்படுத்துவது எப்படி? நம்முடைய தகவல் தொடர்புகள் பயனளிக்கும் வகையில் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நம்முடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் புறப்பட வேண்டாம் எனவும், நாம் பேசுகின்ற வார்த்தைகள் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருக்க வேண்டும் எனவும் வாசிக்கின்றோம். மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் நமது தகவல் தொடர்பு இருக்க வேண்டும் என இப்பகுதியில் சிந்திக்கின்றோம். கற்றலிற் கேட்டலே நன்று என்று கூறுவதைப் போல ஒரு நல்ல தகவல் தொடர்பாளர் முதலில் கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்கிறது, அது புத்தியீனமும் வெட்கமுமாய் இருக்கும் என வாசிக்கின்றோம். என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும் என வேதம் என்ன கூறுகிறது? நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான் என வாசிக்கின்றோம். வார்த்தைகளை பற்றி ஒருவர் இப்படியாக கூறுகிறார், ஒரு குழந்தை எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு 4 வருடங்கள் ஆகிறது. ஆனால் எப்படி பேசக்கூடாது என்று கற்றுக்கொள்ள 40 வருடங்கள் ஆகின்றது என்று குறிப்பிட்டார். நாம் எதை, எங்கே, எப்படி, யாரிடம் பேச வேண்டும் என புரிந்து பேசுவது நலம் தரும். இடம், பொருள், ஏவல் என அறிந்து அதன்படி பேசி காரியங்களை வெற்றியாக முடிக்க சரியான வழி சரியாக பேசுவதாகும்.
சரியான நேரத்திலே சரியான வார்த்தைகளை பேச வேண்டும். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது என சிந்திக்கின்றோம். வேறொரு இடத்திலே அது வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமம் எனவும் வாசிக்கின்றோம். பொய்களை பேசாமல் உண்மையை மட்டுமே தகவல் தொடர்பில் பயன்படுத்துவது நன்மை பயக்கும் எனவும் நாம் வாசிக்கின்றோம். பொய்களை பேசுகிறவன் தப்புவதில்லை என்று நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் பக்தி விருத்திக்கு ஏதுவாகவும் ஆவிக்குரிய வளர்ச்சியை தூண்டும் வகையிலும் நமது தகவல் தொடர்பு அமைய வேண்டும் என நாம் பார்க்கிறோம். மேலும் நாம் மாற்றி மாற்றி பேசுவது பிரச்சனைகளை உண்டு பண்ணும் எனவும் நம் வார்த்தைகளிலே ஒரு நிலைத்தன்மை இருக்க வேண்டும் எனவும் சிந்திக்க முடியும். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் எனவும் நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் எனவும் வாசிக்கின்றோம். நாம் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், யாரும் கேள்வி கேட்க முடியாது என நினைக்க முடியாது. நாம் பேசும் வார்த்தைகளுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என வாசிக்கின்றோம். வேதம் கூறும் இந்த தகவல் தொடர்பு முறை விசுவாச வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இன்றைய சமூக ஊடக வாழ்க்கை முறைக்கும் பெரிய அளவில் நமக்கு நன்மை பயக்கும் வகையில் உள்ளது. இன்று சமூக ஊடகங்களில் பெருகி இருக்கும் வீணான பேச்சுகள், கட்டுக்கதைகள் வாலிபர்களை மட்டுமல்ல அனைவரையும் வீழ்த்தி வரும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், மெசஞ்சர் போன்ற அரட்டைகள், வீணான செய்திகள், பக்தி விருத்திக்கு எந்த வகையிலும் உதவாத சுருள் படங்கள், குறும் வீடியோக்கள் என இன்று விசுவாசிகள் கூட உழன்று கிடக்கும் சமூக வலைத்தளங்கள் ஒரு ராட்சத சிலந்தி வலை போல நம்மை கபளீகரம் செய்து கொண்டிருப்பதை காண முடியும். ஏன் தேவையற்ற தகவல் தொடர்பு காரணமாக குடும்ப பிரிவினைகள், விவாகரத்துக்கள், காதல் தோல்விகள், தற்கொலைகள், ஏன் கொலை வரை செல்வதற்கு கூட சமூக ஊடகத்தின் வரைமுறையற்ற தகவல் தொடர்புகள் அத்துமீறி இன்று அனைவரின் கைகளிலும் கோலோச்சி வருகிறது. இதன் காரணமாக விசுவாசிகளாகிய நாம் தேவனுடனான தனிப்பட்ட தகவல் தொடர்பில் அநேக நேரங்களில் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுவதால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை இழப்பதுடன் தேவனுடனான விலைமதிப்பற்ற நேரத்தையும் இழந்து வருகிறோம். நாம் நமது விசுவாச வாழ்க்கையில் வேதம் கூறும் பயன் தரும் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசி விசுவாச வாழ்க்கையில் முன்னேற தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக.